தமிழ்நாட்டுக்கு எப்படி திருமங்கலம் ஃபார்முலாவோ அதே மாதிரி வட இந்தியாவுக்கு சூரத் ஃபார்முலான்னு ஒன்று உருவாகிருக்கு.
ஓ, அதை ஃபார்முலாவே ஆக்கிட்டாங்களா?
ஆமா, இந்தூர் வந்துச்சு, இப்ப அடுத்து காந்தி நகர் வரைக்கும் வந்திருக்கு பிரதர்.
காந்தி நகர் இல்லையா? காந்தி நகர் ஏதோ கேட்ட முக்கியமான ஒரு தொகுதியா எனக்கு தெரியுது. யார் அங்க போட்டிடுறா?
யாரு என்னங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பாத்திரலாம்.
பாத்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். இந்திய நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமா நடந்துகிட்டு இருக்கு. மூன்றாம் கட்ட தேர்தல் மே ஏழாம் தேதி நடக்க போகுது. குஜராத்ல இருபத்தாறு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா நடத்துறாங்க.
ம்.
அதுல முக்கியமான ஒரு தொகுதி காந்தி நகர். இந்த தொகுதி இப்ப பேசு பொருளா இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா நிக்கிறது ஒரு காரணம்.
ம்.
எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பதினேழு பேர் அட் அ டைம்ல வாபஸ் வாங்கிறாங்களா வேட்புமனுவை.
ஓ,
அதனால இப்ப டாக் ஆஃப் the down ஆயிருக்கு.
சோ இததான் நீங்க வந்து சூரத் ஃபார்முலான்னு சொன்னீங்களா?
ஆமா, சூரத்துல இப்படிதானே சுயேட்சையெல்லாம் வாபஸ் வாங்கினாங்க. அப்புறம் காங்கிரஸ் வேட்பாளரே வந்து மாத்தி கையெழுத்து போட்டு ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் ஆச்சு.
ஆமா.
சரி, இப்ப காந்தி நகர்ல வந்து என்ன சர்ச்சைனா, ஐம்பத்தி ரெண்டு பேர் இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுல பதினேழு பேர் வாபஸ் வாங்கிட்டாங்க. அதுல பன்னெண்டு பேரு சுயேட்சைகள், மீதி நாலு பேருங்கிறது சின்ன சின்ன கட்சியை சேர்ந்தவங்க. இவங்க பதினேழு பேரும் தானாக முன் வந்து வாபஸ் வாங்கினாங்கன்னு கேட்டா இல்ல.
ஓஹோ.
அதுல பல பேர் வந்து எங்களை மிரட்டினாங்க, எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, அதனால நாங்க வாபஸ் வாங்கிட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதான் இப்ப இதாயிருக்கு. இதுல என்னன்னா, ஜிதேந்திர சௌகான் ஒருத்தர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு.
சரி.
எனக்கு வந்து தேர்தல் மேல ரொம்ப ஆர்வங்க, அதனால நான் வேட்புமனு தாக்கல் பண்ணேன். தாக்கல் பண்ணதும் போதும் எங்க வீட்டுக்கு ஆட்கள்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. முக்கியமா பாஜக எம்எல்ஏ தினேஷ் சிங் ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணி உன்னை கொன்றுவேன் பாத்துக்கோலாம் மிரட்டிட்டாரு என்னைய.
ஓஹோ. ம்.
அதனால என்ன பண்றேன்னு தெரியல. எங்க வீட்டுல இருந்தும் எனக்கு வேற மூணு பொண்ணுங்க, மூணு பொண்ணுக்கு நீ எப்படி வந்து கட்டி கொடுப்ப, பல பிரச்சனை சந்திக்கணும், உயிரோடு இருக்கணுமா இல்லையா, அதனால நான் வாபஸ் வாங்கிட்டேங்க, எனக்கு பணம்லாம் கொடுக்குறேன்னு கூட சொன்னாங்க, பட் பணத்துக்குலாம் நான் அடி பண்ணி ஆள் கிடையவே கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
ம். ம். ஆ. ம்.
சரி, ஒரு அபிடவிட்டை நான் எடுத்து பார்த்தேன் ஜிதேந்திர சௌகானோடது. அவரோட கையிருப்பு இருபத்தி ஆயிரம்னு எழுதியிருக்காரு, மனைவி கிட்ட எட்டாயிரம் எழுதியிருக்காரு.
இரு,
இவங்க கிட்ட எல்லாம் ஏன் அமித்ஷா பயப்பட போறாருங்கிறது தெரியல.
அதான் தெரியல. அந்த தொகுதியில வேற அஞ்சரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல போன தடவை ஜெயிச்சிருக்காரு.
ஆமா
அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண ஒரு கேண்டிடேட்டை பார்த்து எதுக்கு பதறணும்?
ஆமா, ம்
அவரு மட்டும் கிடையாது, சுமித்ரா மௌரியான் அப்படின்னு ஒரு லேடி, அவங்களும் வந்து ஒரு குட்டி கட்சி சார்பா வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி மிரட்டல். அவங்க ஒரு கட்டத்துல இந்த வேட்புமனு வாபஸ் எப்படியும் வாங்கவே கூடாது அப்படின்றதுக்காக வெளியூருக்குலாம் வந்து டிராவல் பண்ணி போயிருக்காங்க. நானூறு கிலோமீட்டர் தள்ளி போனா அங்கேயும் வந்து ஒரு நாலு பேர் வந்து அவங்கள மிரட்டுறாங்கன்னா, எதுக்கு வந்து நீங்க தேர்தலில் போட்டிடுறீங்க, வாபஸ் வாங்குங்க அப்படின்ட்டு.
ம்
அவங்க என்ன சொல்றாங்க, கிரைம் பிரான்ச் போலீஸ் எல்லாம் வந்து மாறு வேஷத்துல வந்து மஃப்டியில வந்து எங்களை மிரட்டுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் ம் சொல்றாங்க. என்னன்னா, கிரைம் பிரான்ச்சுக்கு தெரியும், நானூறு கிலோமீட்டர் போனாலும் போன் டவர் போயிட்டே இருக்கும்ல, அதை வச்சு புடிச்சிருக்காங்க.
போயிட்டே இருக்கும். குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சொன்னா அதெல்லாம் இவ்வளவு ஆக்டிவா இருக்கிறது இல்ல.
அதான் இப்ப என்னன்னா, இது வந்து பிஜேபி ஆட்கள் பண்றதா சொல்றாங்கன்னா அமித்ஷாக்கு தெரியாம தான் நடந்திருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அமித்ஷா வந்து ஒரு வெயிட்டான நபருங்கிறதுனால
உள்துறை அமைச்சருக்கு உள்ள நடக்கிறது தெரியாது.
தெரியல அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ம்.
இது சில பேருங்க பண்ணிருக்காங்க, அதனால அமித்ஷா மேல நீங்க பழி போடாதான்னு சொல்லிட்டு பிஜேபி ஆட்களை சப்போர்ட் எல்லாம் பண்றாங்க.
ஆ.
ஆனா என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து பிஜேபியோட கோட்டையா தான் காந்தி நகர் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அஞ்சரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சிருக்காரு.
ம்.
இப்ப நிறைய வேட்பாளர்களை நிப்பாட்ட வச்சு அதுல கெத்தா ஜெயிச்சாருன்னா அப்படிங்களா அவரு காம்படிஷனை கம்மி கம்மி பண்ணிட்டு போடுறது ஒரு விளம்பரத்துல வரும்ல, அம்மா நான் ஜெயிச்சிட்டேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டேன் ரன்னிங்லன்றப்ப எத்தனை பேர் ஓடுனாங்க, நான் மட்டும் தான் ஓடுனேங்கிற மாதிரி இல்ல இருக்கு.
அப்படின்னு சொல்லலாம். ஆ. ஆ. ம். நாம ஓடுனேன்னு அந்த மாதிரிதான் இருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்னொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கான். குஜராத் ஃபுல்லா இருக்கிற இருபத்தி ஆறு தொகுதியிலையும் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல தான் பிஜேபி ஜெயிக்கணும்னு ஒரு இலக்கு வச்சுட்டாங்களாம். அதனால அதுக்கு வந்து சில்லறையா சிதற எல்லா ஓட்டையுமே வந்து நம்ம வந்து கைப்பற்றணுன்றதுனாலையும் இப்படி பண்றதா வந்து எதிர்கட்சிகள் தரப்புல வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே, ஆஹ் அஞ்சரை லட்சம் வாக்குகள் வித்தியாசம் ஜெயிச்சுட்டாங்கன்னா நானூறு சீட் ஜெயிச்சு வந்துருவாங்களாமா?
அது வந்து ஆமா, குஜராத்ல காந்தி நகர் மாதிரி Bihar ல இன்னொரு தொகுதியும் வந்து பேசுபொருள இருக்கு.
அது ஒரு சென்டிமெண்டா பாக்குறாங்க போல தெரியுது.
அது என்ன தொகுதி அப்படின்னா சரண் அப்படின்ற ஒரு தொகுதி. அங்க வந்து லாலு பிரசாத் யாதவ் பல முறை நின்று வந்து ஜெயிச்சிருக்காரு. அந்த இடத்துல வந்து இப்போ என் அப்பா நின்ன இடத்துல நான் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பொண்ணு ரோஹிணி ஆச்சாரியா அந்த இடத்துல வந்து வேட்பாளரா நிக்கிறாங்க. ஆனா அந்த இது தொகுதியில வந்து அவர் பொண்ணுக்கு எதிராக வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து நிக்கிறாரு.
ம், இன்னும் புரியாம புதிரா இருக்கே.
ம். அது ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இங்க வந்து ஓபிஎஸ்க்கு பேர்ல வந்து பல ஓபிஎஸ் நின்னாங்கல்ல, அங்க அப்படியே லாலு பிரசாத் யாதவ்னே ஒருத்தர் வந்து அங்க வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்,
அது ரொம்ப சுவாரஸ்யமா வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு அந்த தொகுதி மேல. ம்.
ஓ, அதனால லாலு பிரசாத் யாதவுக்கு எதிராக மகள் நிக்கிறாங்க கிளப்பி விட்டாங்களா?
மகள் நிக்கிறாங்க அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. ஆமா.
எப்படி எப்படி எல்லாம் கிளப்பி விடுறாங்க அவங்க.
ம்.
சரி, லாலு பிரசாத் பத்தி பேசுறப்ப பிரதமர் மோடி வந்து பிரச்சாரங்கள்ல பேசுறாரு, ஒரு சில வார்த்தையெல்லாம் திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ம்.
இந்தியில ஒரு லட்சம் வார்த்தைகள் இருக்கு, ஆனா அவர் பேசுனதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இந்து, முஸ்லீம், மசூதி, கோயில், பாகிஸ்தான், இதை தாண்டி எந்த வார்த்தையும் பயன்படுத்தவே மாட்டேங்கிறாரு இந்தியில.
ம். ம். ம்.
இது ரெண்டாம் கட்ட தேர்தல் வரைக்கும் இப்படி பண்றாருல, மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு வேற வார்த்தையை பயன்படுத்துவார் பாருங்க அப்படின்னு சொல்றாரு அவரு.
கரெக்ட். ம். ம். அதாவது எங்கெங்கெல்லாம் தேர்தல் முடியுதோ அதுக்கேத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி மாத்திட்டே இருக்காங்க போல இருக்கு.
ஆமா, அந்த வேர்ட் கிளவுட்ல அதான் எங்க போனாலும் அதான. இப்ப, இப்ப கூட வெஸ்ட் பெங்காலா பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு பிரதர்.
ம். சரி.
இங்க இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் அரசு இந்துக்கள் வந்து ரெண்டாம் பட்சமா தான் நடத்துறாங்க.
ம்.
சந்தோஷ் காளி பிரச்சனை எடுத்தவங்க, அதுல வந்து முக்கியமான குற்றவாளி ஷாஜகான்.
ம்.
அவங்கள கடைசி நேரம் வரைக்கும் அவரை பாதுகாத்துட்டே இருந்தாங்க. கடைசி நேரத்துல வழி இல்லாதனாலதான் சிக்க வச்சாங்க. ஷாஜகானை வந்து காவல்துறை கைது செஞ்சாங்க.
ம்.
இதுல இருந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம், இந்துக்களை ரெண்டாம் பட்சமா இந்த அரசாங்கம் வந்து நடத்துது, பட் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா அப்படி பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
இதுல என்ன ஒரு லாஜிக் இருக்குன்னு எனக்கு புரியலையே. குற்றவாளி யாரு, எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தா என்ன, அவங்க வாட்டுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் ஒரு பிரதமருடைய வேலையா இருந்துட்டு இருக்கும்.
ம்,
சப்போஸ் அந்த குற்றவாளி ஒரு இந்துவா இருந்திருந்தா இவர் இப்படி பேசுவாரா?
ரேவண்ணா, ரேவணங்கிற வார்த்தை அவர் வாயிலிருந்து வருமா இது வரைக்கும்?
வரல.
இது வரைக்கும் ரேவணாங்கிற வார்த்தையை சொல்லல.
ஆ.
இப்ப அவர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிக்க வச்சதே பிஜேபி ஆட்கள் தான் சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க குற்றம்லாம் வந்து சாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சரி, ஆனா என்னன்னா நம்மளும் தொடர்ந்து பிரச்சாரத்தை கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ.
ஃபுல்லா வந்து இஸ்லாமியர்கள் ஊடுருவிட்டாங்க, மசூதி, ராமர் கோயில் இப்படிதான் பேசுறதே தவிர கடந்த பத்தாண்டுகள் அவர் தான் வந்து ஆட்சியில பிரதமரா வந்து இருந்திருக்காரு.
ம். ம்.
எவ்வளவு பண்ணிருக்காரு, ஒரு டிமானிசேஷன் பண்ணியிருக்காரு, அதை சொல்லலாம்.
அதை சொல்லலாம், அதை பெருமையா சொல்லுங்க.
கோவிட்ல வந்து தட்ட வச்சார், அதை சொல்லலாம்.
சொல்லலாம். ஆனா ரிசல்ட் எதுவும் சரியா வரலையே, அதை பத்தி வெள்ளை அறிக்கையிலேயே இடம் பெறலையே.
இப்படி பண்றது என்ன பண்றது? அதான் இப்ப வேட் கிளவுட்ல போட்டு காமிச்சிருக்காரு லாலு பிரசாத் யாதவ்.
லல்லு ஓகே ப்ரோ, நீங்க இந்த டிமானிட்டைசேஷன் பத்தி பேசல, அப்புறம் அந்த கொரோனா கைத்தட்டல் பத்தி எல்லாம் பேசல அப்படின்னு சொன்னீங்கல்ல, இன்னொரு விஷயத்தை பத்தி அவர் பேசல.
ம்.
என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி வரி விதிப்பு. அதை பத்தி இன்னொருத்தர் பேசியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டா, அந்த BAJAJ டூ வீலர் நிறுவனம் இருக்குல்ல, அதனுடைய MD ராஜீவ் பஜாஜ் வந்து ஒரு பொது மேடையில பேசியிருக்காரு.
ம்.
என்னன்னா, ஜிஎஸ்டி ஒரு பைக் வாங்கணும்னா ஜிஎஸ்டி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து நம்ம கட்ட வேண்டியதா இருக்கு. எதுக்கு இவ்வளவு அதிகமான ஜிஎஸ்டி வைக்கிறீங்க? நீங்க வந்து கிரீன் எமிஷன் அப்படின்ற அந்த கொள்கையெல்லாம் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது ரைட்டு தான்.
ம்.
சரி, அதையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு ஜிஎஸ்டி இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வைக்கிறனால மோட்டார் வெஹிக்கிள் சேல்ஸே வந்து கொரோனாக்கு அப்புறம் அதிகரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிருப்தியில வந்து பேசியிருக்காரு. பதினாலுல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வைக்கலாம், மற்ற நாடெல்லாம் இதை விட கம்மியா தான் இருந்துகிட்டு இருக்கு, இந்த ஜிஎஸ்டி முறையே சரியில்லை அப்படின்ற மாதிரி ராஜீவ் பஜாஜ் வந்து வெளிப்படையா பேசியிருக்காரு.
எதுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட், அடுத்து முப்பத்தெட்டு பர்சன்ட் எல்லாம் மாத்தலாமான்ட்டு நேத்து ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கு இந்தியா முழுவதும்.
முப்பத்தெட்டா முழுசாவே எழுதி கொடுத்துருவோம், என்ன என்ன தப்பு?
இல்ல இல்ல ஜிஎஸ்டின்னு சொல்லல, நேத்து வந்து பயங்கர ரூமர் வந்து கிளம்பி இருக்கு. என்னன்னா அந்த சொத்து வரி அதிகப்படுத்த போறாங்க, அதே மாதிரி அபராத தொகையை அதிகப்படுத்த போறாங்க, அப்புறம் வருமான வரிகளை அதிகப்படுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய ரூமர் வந்து கிளம்பி இருக்கு.
ம்.
இதனால மும்பை சென்செக்ஸ் ஆயிரம் புள்ளிகள் கீழே இறங்கிடுச்சு.
ஆஹா.
உடனே நிர்மலா சீதாராமன் பதவி போய் அதெல்லாமே ரூமர், யார் கிளப்புனாங்கன்னு தெரியவே கிடையாது, அந்த மாதிரி எந்த விதமான பிளான் எங்களுக்கு இல்ல, பதட்டப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கறத பத்தி நாங்க பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, கரெக்டா ஏன் வந்து மக்களவை தேர்தல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணீங்க, ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க அப்படின்னு அந்த கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க.
ம்.
அந்த வாதங்கள்லாம் முடிய வந்து ரொம்ப டைம் ஆகும், ஆனா அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் முடிஞ்சிடும் அப்படின்றனால தேர்தலை கருத்தில் கொண்டு நாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கிறதா வேணாமான்னு ஒரு பரிசீலனை மேற்கொள்றோம், கொடுப்போம்னு உறுதியா சொல்லல, ஆனா பரிசீலிக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம். ம். பாப்போம். இந்த தேர்தல் சம்பந்தமா பேசுறப்ப சீதாராம் யெச்சூரி, கம்யூனிஸ்டுடைய மூத்த தலைவர், அவர் தேர்தல் ஆணையத்தை கடிதம் எழுதியிருக்கிற பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு.
ம். ஓகே.
எதுக்கு வாக்கு சதவீதத்துல இவ்வளவு வந்து குளறுபடியா இருக்கு, அதை பத்தி ஏன் வந்து தெளிவுபடுத்த முடியும் தேர்தல் ஆணையம்?
ம்.
நீங்க முன்ன பின்ன வரலாம், ஒரு பர்சன்டே அதிகம் தான் சொல்றாங்க, பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கூட ஓகே தான்.
ம்.
ஆனா வந்து ஆறு சதவீதம் வந்து அதிகமாகுது, அஞ்சு சதவீதம் வந்து கம்மியாகுது, இதெல்லாம் எப்படி ஏத்துக்கவே முடியும்?
ம்.
தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும். இது ரொம்ப வந்து வருத்தம் அளிக்கிற செயலா தான் இருக்கு அப்படின்னு வந்து அவர் கருத்தை தெரிவிச்சு கடிதம் வந்து எழுதியிருக்காரு.
ஆமா,
தேர்தல் ஆணையம் நிச்சயம் வந்து பதில் சொல்லிதான் ஆகணும்.
கண்டிப்பா.
ஏன்னா டெக்னாலஜி, டிஜிட்டல் இந்தியா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்க சமயத்துல இவ்வளவு குளறுபடியெல்லாம் வந்து நடக்கும்.
ம்.
தமிழ்நாட்டையும் நம்ம பார்த்தோம், எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னாங்க, நைட்டு ஏழு மணிக்கு.
ஆமா.
நம்ம என்ன நினைச்சோம், கூட்டி கழிச்சு பார்த்து அதிகமா தான் நம்ம நினைச்சு பார்த்தா கடைசியில மூணு பர்சன்ட் கம்மியாயிருச்சு.
ம். கம்மி இருக்கு.
வெஸ்ட் பெங்கால பார்த்தா அஞ்சு சதவீதம் பல தொகுதிகள் அதிகமாயிருக்கு. அஞ்சு சதவீதம் எப்படி அதிகமாகுங்கிறது உங்களுக்கு தெரியவே இல்லை.
ம்.
அதுல உடனடியா கணக்கிட்டு அடுத்த நாள் சொல்றதுக்கும் என்ன தேர்தல் ஆணையத்துக்கு முடியலங்கிறது தெரியல. ரெண்டு நாள் ஆகுது வேற அது சொல்றதுக்கு.
அதான் மூணு பெர்சன்டேஜ்னா சில லட்சம் ஓட்டுகள் அதெல்லாம் வந்து அது எப்படி வந்து நீங்க ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து கனெக்ட் பண்ணாம விட்டீங்கன்னு தெரியல.
ஆமா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல திமுக மெஜாரிட்டி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், அதிமுகவுக்கு அறுபது சச்ச எம்எல்ஏக்கள் கிடைச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா வாக்கு சதவீதம் பாக்குறப்ப மூணு சதவீத வாக்கு சதவீதத்துல தான் டிஎம்கே வந்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சாங்க.
ம். கரெக்டு.
மூணு சதவீதம்ங்கிறது இல்ல, ஒரு சதவீதம் கூட மிகப்பெரிய டிஃபரன்ஸ் வந்து ஏற்படுத்தும் தேர்தல்ல.
ஏற்படுத்தும். ம்.
அது தேர்தல் ஆணையம் தான் வந்து பதில் சொல்லணும். சீதாராம் யெச்சூரி கேள்வி வந்து கேட்டிருக்காரு, பார்ப்போம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி அந்த கோர்ட்டை பத்தி பேசினீங்கல்ல, டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஹெராயின் போதைப் பொருள் தடுப்பு பிரிவால எழுபதாயிரம் கிலோ பிடிக்கப்பட்டிருக்கு.
ம். ஓ.
ஒரு கிலோ ரெண்டு கிலோல எழுபதாயிரம் கிலோ, எழுபதாயிரம் கிலோங்கிறது ஏழு டன்.
ம்.
இந்த ஏழு டன் ஹெராயினும் மாயமாயிருச்சான். அதோடைய மதிப்புங்கிறது அஞ்சு லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க.
அஞ்சு.
இப்ப டெல்லி உயர்நீதிமன்றம் உள்துறை அமைச்சகம் பதில் சொல்லணும், அதே மாதிரி நிதித்துறை அமைச்சகம் பதில் சொல்லணும் வந்து கேள்வி எழுப்பிடுறாங்க. ஆனா அந்த வழக்கை வந்து செப்டம்பர் ஒன்பதுக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ஓ, செப்டம்பர் ஒன்பது.
ரொம்ப சீக்கிரமா ஒத்தி ஒத்தி வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா கூட இந்தியா போன்ற நாடுகள்ல எப்படி வந்து எழுபதாயிரம் கிலோ காணாம போகும்னு தெரியல. அஞ்சு லட்சம் கோடி ப்ரோ.
அதுதான் எழுபதாயிரம் கிலோனா கண்டிப்பா வந்து பெரிய பெரிய லாரியில தான் எடுத்துட்டு போயிருக்கணும். அப்படி இல்ல பல நாள் திட்டம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா பொட்டலம் கட்டி எடுத்துட்டு போயிருக்கணும். இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல.
ஆஹ் அது இல்லாம பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு கோவிட் லாக்டவுன், எல்லாரும் வீட்டுல தான் இருந்தோம்.
உம்.
எப்படி எ-, எலி கடிச்சதுன்னு சொல்லவே முடியாது இந்த இடத்துல. எலி ஏதோ பெருச்சாளி எடுத்துட்டு போயிருக்கு, அது எந்த பெருச்சாலிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும். இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம், ஒரு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திய விஷயம் அப்படின்னா வந்து ரோஹித் வெமுலா அவருடைய தற்கொலை. ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில வந்து அவர் வந்து தற்கொலை பண்ணிட்டாரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து விசாரணை நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ தெலங்கானா காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவருடைய தற்கொலை அப்படிங்கிறது வந்து அவர் வந்து எஸ்சியை சேர்ந்தவர் இல்லை, அந்த விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற பயத்தை தான் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. இது கடும் அதிருப்தியை வெமுலாவுடைய குடும்பத்தினருக்கு வந்து கொடுத்திருக்கு. அது மட்டும் கிடையாது, வெமுலாவினுடைய அந்த மரணத்தை வச்சு அதன் தன்னெழுச்சியா வந்து திரண்ட மாணவர்களுக்கும் சரி பல அமைப்புகளும் சரி இதுக்கு வந்து கண்டனம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ரோஹித் வெமுலாவுக்கு வந்து அந்த பல்கலைக்கழகத்துல அவர் ஒரு த தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்றதுனால பல்வேறு இடர்பாடுகள் ஏற்பட்டதாகவும், அவர் அவர் அம்பேத்கர் அசோசியேஷன் அப்படின்ற ஒரு மாணவர் வட்டத்தினுடைய தலைவராகவும் இருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து பாஜகவினுடைய மாணவர் அணியான ஏபிவிபி அவங்க வந்து ஒரு தொல்லை கொடுத்ததாகவும், அவங்களுக்கு இடையில் நடந்த பிரச்சனையில மத்திய அமைச்சராக இருந்த பந்தாரு தத்தாத்திரேயா அவர் தலையிட்டு அவரை வந்து உயர்கல்வித்துறைக்கு வந்து கடிதம் எழுதி அங்கிருந்து வந்த உத்தரவின் பேர்ல தான் வந்து இவர் சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு அப்படின்ற தகவல் கிடைக்குது. அதுக்கப்புறமா அந்த சஸ்பெண்ட் செய்யறதுனா வந்து அவருக்கு ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து பிஹெச்டி ஸ்டூடெண்ட்றதுனால அவருக்கு ஒரு நாற்பதாயிரம் ஸ்டைப்பண்டும் வந்து மாசம் மாசம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த பணமும் நிறுத்தப்பட்டதுனால அவங்க வந்து ஹாஸ்டல் ரூம் எல்லாம் வந்து வெக்கேட் பண்ணி ஒரு சின்ன ஒரு டென்ட் மாதிரி வந்து பேனர்லயே போட்டு வந்து தங்கியிருந்தாங்க. அந்த போட்டோஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு, நம்ம பார்த்திருந்தோம். அவருடைய கடிதத்திலுமே கடைசியில சொல்லியிருந்தார், எனக்கு வந்து ஏழு மாசம் வந்து அவங்க நாற்பதாயிரம் தரணும், அந்த பணம் வந்துச்சுன்னா நான் சில பேர்கிட்ட அந்த பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, எனக்கு உதவி இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அளவுக்கு அவர் கஷ்டத்துல அவர் நெருக்கடி ஏற்பட்ட சூழ்நிலையில தான் அவர் வந்து தற்கொலை செய்யப்படுறாரு. ஸோ இந்த பின்னணியெல்லாம் வந்து கருத்தில் கொள்ளாம ஜஸ்ட் அவர் வந்து எஸ்சி கிடையாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டுமே வந்து மேம்போக்கா வந்து இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரோஹித் வெமுலாவுடைய குடும்பத்தினர் அதுக்கு கடுமையான எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க. இவங்க எப்படி வந்து கேஸ்ட் வந்து முடிவு பண்றாங்க, நாங்க இது வந்து இது சும்மா விட மாட்டோம்னு சொல்லவும் ப்ரெஷர் அதிகமாகவும் இப்போ வந்து திரும்பி தெலுங்கானா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மேற்கொண்டு இதில் நாங்க விசாரணை நடத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
போதைப் பொருள் கடத்தல் வந்து தமிழ்நாட்டுல அதிகரிச்சுக்கிறதா வந்து தொடர்ந்து அதிமுக வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இப்ப நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் ஜெயக்குமார் இருக்கார் இல்லையா, அவருக்கு நெருக்கமான ஒரு நபரே வந்து இந்த போதைப் பொருள் விஷயமான ஒரு இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம். ம்.
அவருடைய நெருங்கிய உறவினர்னு வேற சொல்றாங்க.
ஆ, நெருங்கிய உறவினர்.
நெருங்கிய உறவினர். இப்ப என்னன்னா, பழைய வண்ணாரப்பேட்டையில ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு எட்டு கிராம் அளவிலான மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற அந்த போதைப் பொருள் வந்து ஒருத்தர் கையில இருந்து வந்து பறிமுதல் செய்யப்படுது.
ம்.
அவருடைய பேர் காதர் மொய்தீன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு எங்க இருந்து இது கிடைச்சது அப்படின்னு கேட்டோம்னா, நான் வாட்ஸ்அப் மூலமா சுல்தான் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சுல்தானை பிடிக்க போறாங்க ட்ரிப்ளிகன்ல.
ம்.
சுல்தான்கிட்ட பிடிச்சனா நீங்க எங்க இருந்து இதை வாங்குனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு திருவான்மியூர்ல இருக்கிற ராகுல் அப்படிங்கிறவர்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ராகுலை கை கட்டுறாங்க. ஸோ ராகுல் போய் பரி அவரை பிடிச்சி விசாரிக்கும் போதுதான் தெரியுது அவர் ஜெயக்குமாருடைய உறவினர் அப்படிங்கிறது. ஸோ அங்க சுத்தி அங்க சுத்தி தமிழ்நாட்டுல வந்து இந்த போதை பழக்கம் அப்படிங்கிறது பயங்கரமா சுத்திட்டு இருக்குன்னு நல்லா தெரியுது.
ம். ம். அதேதான், இவங்க தான் two point O three point ஓன்னு பேர் வைக்கிறாங்கல்ல, கட்டுப்படுத்தணும்.
ம்
நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர், கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் இன்னைக்கு வந்து அவருடைய தோட்டத்துல வந்து சடலமாக எடுக்கப்பட்டிருக்காரு. எலெக்ஷனுக்காக ரொம்ப பரபரப்பா அந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. மே ரெண்டு ஏ-, இரவு ஏழே முக்காலுக்கு பிறகு அவர் காணாம போயிட்டாராம். அவருடைய மகன் கருத்தையா வந்து காவல் நிலையத்துல புகார்லாம் வந்து கொடுத்துருக்காரு. காவல்துறையும் வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து காலையில அவருடைய உடல் வந்து பாதி எரிஞ்ச நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் கருத்தை என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பாவுக்கு நிறைய விரோதிகளா இருந்தாங்க, அரசியல் ரீதியாகவும் இருந்தாங்க, தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் இருந்திருக்காங்க, அதனால காவல்துறை விசாரிக்கணும்னு இருக்காங்க.
ம்
இதுக்கு நடுவில் அவருடைய மரண வாக்குமூலம்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வந்து வெளியாயிருக்கு. அவர் எழுதினாராங்கிறது காவல்துறை விசாரணை தான் வந்து தெரிய வரும். அவர் அந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி எழுதப்பட்டதா சொல்றாங்க அந்த கடிதம். அதுல வந்து எங்க வீட்டை சுத்தி நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க, அவன் வந்து திருடுறதுக்காக அந்த மாதிரி தெரியல, எனக்கு கொலை செய்யறதுக்காக அந்த மாதிரி தெரியுது, அது சில பண விவகாரமும் இருக்குங்கிற மாதிரி கடிதத்துல வந்து இருக்கு.
ஆமா.
பட் இப்ப காவல்துறை வந்து மூன்று தனிப்படை அமைச்சு என்ன காரணங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணை முடிவுல தான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும். இதுக்கு நடுவுல வந்து காங்கிரஸ் கட்சியோடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அங்க அவசரமா போயிருக்காரு நெல்லைக்கு.
விழுப்புரம் தொகுதியில வாக்களிச்சு அந்த வாக்கு பெட்டிகள்லாம் வைக்கப்பட்டு இருக்கிற அறை வந்து மையம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில வச்சிருக்காங்க.
ம்.
அங்க அரை மணி நேரம் பவர் ஃபெயிலியர் இருக்கு. சரி, கரண்ட் கட்டானா உடனே யூபிஎஸ் ஒர்க் ஆகணும்ல, யூபிஎஸும் ஒரே நேரத்துல ஃபெயிலியர் ஆக கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் சிசிடிவி கேமராக்கள் எதுவுமே வந்து பதிவாகல அப்படின்ற ஒரு பிரச்சனையாச்சு.
ம்.
அதுக்கப்புறமா வந்து அந்த முகவர்கள் முன்னாடியே, எல்லா கட்சியினுடைய முகவர்கள் முன்னாடியே அது வந்து சரி செஞ்சதாகவும் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி வாக்கு ப-, பெட்டிகள் வைக்கப்பட்டிருக்கிற மையங்கள்ல வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பவர் ஃபெயிலியர்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது வந்து தொடர்கதையாயிட்டு இருக்கு.
ஆமா, நீலையில நடந்துச்சு, அப்புறம் ஈரோட்டில் நடந்துச்சு, அடுத்து விழுப்புரத்துல வந்து நடக்குது.
ம். ம். ஆமா.
அவன் மொத்தம் என்னன்னா அந்த ரிசல்ட் வரதுக்குள்ளார கையில வச்சு மைய அழிஞ்சு போயிரும் போல இருக்கு, அதே மறந்துடுவோம் போல இருக்கு.
அதுதான்.
ஒரு மண்டலமா காத்திருப்போம் நம்ம எலெக்ஷனுக்கு, எலெக்ஷன் இப்போ வாக்குப்பதிவு பண்ணி ரிசல்ட்டுக்கு.
ம். கரெக்டு.
சரி, இன்னொன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஆமா, அவர் கொடைக்கானல்ல வந்து ஒரு வாரம் ஓய்வு எடுத்திருந்தாரு.
ம்.
வந்து நல்லா கோல்ஃப்ல விளையாடிட்டு ஒரு புத்துணர்ச்சியோட வந்து திரும்பி சென்னைக்கு வந்துட்டாரு. வர வழியில வந்து கொடைக்கானல்ல இருந்து கீழே இறங்கணும்னா வைரமுத்துவோடைய பண்ணை வீடு இருந்துச்சு.
ம்.
ஸோ அங்க போய் லைட்டா ஒரு டீயை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வந்தாராம்.
ம். ஓகே.
ஸோ ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்திருக்காரு. முழு மூச்சுல ஏதாவது பண்ணுவாரான்னு பார்ப்போம்.
அது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எங்க போனாருன்னே தெரியல.
ஆ.
இப்போ வந்துட்டு நேற்று நைட்டு வந்துட்டாப்ல, ஆனா வந்துட்டு வந்துட்டாரு அவரு.
ம், வந்துட்டாரு. ம்.
எங்கன்னா கேரளா போயிட்டு தான் சொல்றாங்க.
ம்.
இந்த எலெக்ஷன்லாம் போயிட்டு வந்ததுனால அந்த பாடியெல்லாம் கொஞ்சம் டயர்டா இருக்கும், வலிக்கும். நிறைய வீடியோ வேற போட்டு காமிச்சிட்டு இருந்தாருல.
ஆமா, அதனால
அதுல நிறைய டிஎம்கே பண்ண எல்லா அந்த பெட்டியெல்லாம் தூக்கி வச்சாங்க, புகார் பெட்டிலாம் மேடைக்கு எடுத்துட்டு வந்தாங்க. அதனால டயர்டாயிரு போல இருக்கு.
ஓகே.
அங்க மசாஜ் எல்லாம் எடுத்துட்டு அதே மாதிரி சில சாமியார்களையும் மீட் பண்ணிட்டு வந்ததா சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி.
ஓஹோஹோ, அப்படியா?
ஆமா, பல பேருக்கு சூனியம் வச்சிருவாருன்னு நம்ம நினைக்கலாம், போக போக தெரியும். நடிகை Jothika தமிழ்நாட்டுக்கே பரிச்சயமானவங்க தான். அவங்க வந்து அந்த தேர்தலில் வாக்களிக்கல. நேற்று வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பட ப்ரமோஷன்லாம் வந்துருக்காங்க.
ம்.
பிரசாந்த் கூட ஏதோ படம் நடிச்சிருக்காங்களாம்.
ம்.
பிரசாந்தா ஸ்ரீகாந்தான்னு தெரியல, கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஓகே, நடிச்சிருக்காங்க.
நடிச்சிருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து பேசுறப்ப ஏன் வாக்களிக்கல, நீங்க நிறைய பேர் ரோல் மாடலா இருக்கீங்க, இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க அப்படின்னு நிருபர்கள் கேள்வி கேட்கிறப்ப வந்து நிறைய பேருக்கு தனிப்பட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வருஷம் வருஷம் வாக்களிப்பேன் அப்படின்னாங்க.
ஓ. ம். ம். ஆ.
உடனே நிருபர்கள் அஞ்சு வருஷம் ஒரு டைம் தேர்தல் வரணும்னே அதை கொஞ்சம் மாத்துனாங்க.
ஏ. ம்.
மாத்திட்டு தனிப்பட்ட உடல்நிலை சரியாம இருக்கலாம், தனிப்பட்ட நிறைய விஷயம்லாம் இருக்கலாம், பட் நான் அதுக்கு வாக்களிக்கணுங்கிறதெல்லாம் என்னோட ஆதரவான நிலைப்பாடுல தான் இருக்கேன்.
ம். ம்.
கூட ஆன்லைன்லாம் கூட வாக்களிக்கலாமே ஒரு வார்த்தையை விட்டாங்க.
ஆன்லைன்லயா? இது, இது நமக்கு தெரியாம போச்சு, வெளியில போய் நின்று இருந்தோமே.
அது எங்க ஆன்லைன்ல வாக்களிக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப நெட்டிசன்ஸ் வந்து Jothika டேக் பண்ணி நிறைய பேர் கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கேள்விட்டு இருக்காங்க. ம்.
ஓகே, அவங்க வந்து சினிமா நடிகர்கள், அவங்க அரசியல் புரிதல் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால இருக்கவங்க வந்து சொல்றாங்க.
பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா என்னன்னா எங்க ஆன்லைன்ல வாக்களிச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுப்போம். அநேகமா இந்த ஜூனியர் சூப்பர் சிங்கர் பிக் பாஸ்லாம் ஐநூறு வாக்குகள் ஐம்பது வாக்குகள்லாம் இருக்குல்ல, கன்ஃபியூஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்ததுதான் அத மைண்ட்ல அப்படி கன்ஃபியூஸ் ஆயிருக்கும் போல இருக்கு.
ஆமா, மேபி இருக்கலாம்.
ம், இருக்கலாம்.
அதே மாதிரி கிரிக்கெட் பிரச்சனையும் ஒரு பிரச்சனையா அது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது Natraj.
ஆமா, என்னன்னா correct. Sunrisers Hyderabad I P L team இருக்குல்ல, அதுல இருக்கிற அஹ், முக்கியமான பவுலர் வந்து நட்ராஜன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து இந்த சீசன்ல பயங்கரமா விளையாடிட்டு இருக்காரு. பதினஞ்சு விக்கெட்டுகள் மேல எடுத்து அந்த பர்பிள் கேப் வச்சிருக்காங்கல்ல, அது வந்து அவர் தான் வச்சிருக்காரு.
ம்.
ஆனாலும் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட இந்தியாவினுடைய அந்த டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அணிக்கான அந்த ஸ்குவாட்ல வந்து அவர் இடம்பெறல. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து கண்டனமா வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இப்படி ஒரு டேலண்ட்டு, ஒரு நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்காரு, அவரையும் எடுக்கல, ஆனா வேற யாரெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து சமூக வலைதளத்துல போய்கிட்டு இருக்கு.
ம். ஐபிஎல்ல நிறைய பேர் சொதப்புறாங்க. அவங்கெல்லாம் கூட டி டுவெண்ட்டி அந்த மெயின் டீம்ல இருக்காங்க. பட் பதினஞ்சு விக்கெட் எடுத்த நட்ராஜ் வந்து வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முன்னாள் பவுலர்ஸ் நிறைய பேர் இந்தியாவுக்கு விளையாட நிறைய பேர் வந்து குரல் கொடுக்குறாங்க.
ம். ம்.
நமக்கு அந்த ஆதங்கம்லாம் இருக்கு.
ம்.
இந்த ஜெய்சான் நல்லா டேலண்டான ஒரு நிறைய சிக்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காரு, நிறைய பவுலிங்லாம் போட்டு பிசிசி தலைவர் ஆயிட்டாரு.
ஆமா.
ஆனா நிறைய பவுலிங் கூட விக்கெட் எடுத்தா கூட நட்ராஜ் போன்ற நபர்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு மறுக்கப்படுது.
ஆமா. ம். வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல.
மீ யாராச்சும் காலையில் எழுந்து போன் சார்ஜ் போட்டு திரும்ப தூங்குவாங்களா சார்?
நான் தூங்குவேன் சார். கேலண்டர். வெங்காயத்தை உப்பில் சேர்த்து சாப்பிட்டு வர ரத்த வாந்தி வராமல் குணமாகும்.
கேலண்டர்ல தேதி கிழிக்க வந்தது ஒரு குத்தமாடா.
ஆ,
ஜெர்மனி தப்பிச் சென்ற பிரஜ்வல் ரேவண்ணா நாடு திரும்பியதும் கைது செய்வோம், போலீஸ் திட்டம்.
நல்லா வாசல்லயே உட்காந்துருக்காங்களே.
கோடை வெயிலை எப்படி சமாளிப்பது?
செப்டம்பர் மாதம் வரும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஓ, செப்டம்பர் ஆயிருங்கிறாங்களா?
ஆ, ஏ, அது அடிக்கும் போல இருக்கு.
ஆகஸ்ட் வரைக்கும் அப்ப அடிக்கும். ஆஹா,
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது வந்து அமித்ஷா கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
அமித்ஷா ஒரு ஜனநாயகவாதி தான் ப்ரோ. மோடி வந்து எல்லா பக்கமும் சொல்லுவார்ல, இந்திய ஜனநாயகத்தின் தாய், நான் ஜனநாயகவாதி, டெமோக்ராட்டிக் பர்சன்லாம் சொல்லுவாரு. அமித்ஷா அந்த எண்ணம் எல்லாம் இருக்கு. ஆனா அமித்ஷாக்கு தெரியாம பல பேர் வந்து மிரட்டிருக்காங்க
ம்ஹும். ஓஹோ, இது வந்து அப்படின்னு நம்ம நம்பணும்
அப்படிதான் பிஜேபி காரங்க சொல்றாங்க.
அப்படி சொல்றாங்க. ரைட்டு.
நம்ம முதல்ல மிரட்டலே இல்லைங்கிறாங்க, அவங்களே தான் எடுத்துட்டாங்கிறாங்க. இருந்தா கூட கேட்டிருப்பாங்கங்க, என்னப்பா நம்ம தலைவர் நிக்கிறாரு, என்னப்பா நிக்கிறேன்னு கேட்டிருப்பாங்க.
அது அது இல்ல எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க.
அதே மிரட்டுற துணியில பேசுறாங்க.
எதுக்குப்பா வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணி அந்த டெபாசிட் காசை வந்து இழக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த காசு வச்சீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா அது வந்து பணம் வந்து அதிகமாகும் அப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க.
ம். இல்ல, இந்த காசு ஜிஎஸ்டியோட கட்டலாம் நீங்க.
ஜிஎஸ்டி கூட கட்டிடலாம், இப்படி எதாவது பண்ணலாம்.
சரி, அதனால அமித்ஷாக்கு என்ன கொடுப்போம்னா, அவர் வந்து சூரத்துல ஜெயிக்கிற மாதிரியே ஜெயிக்கிறேன்னு நினைச்சிருக்காருல்ல, அதனால அன்று வந்தது மத்தே நிலா டொட்டட்டாய்.
ஆ அதே நிலா இன்று வந்ததும் அதே நிலா.
அடுத்து
ஓகே, என்றும்னா தாங்காது நாடு எல்லா இடத்துக்கும்.
தாங்காது. ஆக்சுவலி வெங்கட் வந்து ஒரு சிங்கர்.
வா,
அவரோட ஃப்ரீ டைம்லாம் நிறைய பாட்டு பாட வச்சு நான் நான் முதல்ல நிறைய கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
பாட்டு பாட வச்சு எல்லாம் சிரிப்பாங்க.
ஓகே, இல்ல ப்ரோ நல்லா பாடுவீங்க. நான் எவ்வளவு ரசிச்சு ரசிச்சு நான் கேட்பேன் உங்க பாட்டு, என்ன இப்படி சொல்லிட்டீங்க.
போதும், முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்.
சரி, ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.